Tamilachi Family குடும்பத்தினார் எங்களோட தொடர்ந்து மூன்று வருடங்கள் எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க. இவங்க மூலம் நாங்கள் அநேக உதவிகளை பெற்றிருக்கிறோம், உணவாகவும் நன்கொடைகளாகவும். இப்போ கூட கட்டுகிற கட்டுமான பணிகளுக்கு தேவையான ஜன்னல், எல்லாவித ஜன்னலும் கதவும் அவங்க எங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுடரொளி பார்வையற்றோர் இல்லம். இங்கே எதுக்காக நம்ம வந்திருக்கிறோன்னா, இவங்களுக்கு கட்டட பணி நடக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இட வசதி இல்லாதனால குளத்தூருக்கு மாற்றிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்டட பணிக்கு தேவையான மணல், ஜல்லி எல்லாமே கொடுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுலையும் பதிக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற ஒரு சங்கம் தான். இந்த ட்ரஸ்ட் வந்து பதிவு பெற்றதாங்க. உங்களோட இதனுடைய டீட்டெயில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மறக்காமல் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட கல்யாண நாள், திருமண நாள், இந்த பர்த்டே அந்த மாதிரி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு, உணவு அந்த மாதிரி கொடுக்கலாம். மற்ற நாள்லையுமே நீங்கள் உணவு கொடுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லுவார். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற ஒவ்வொருத்தருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும்.
முப்பது வருஷமா நாங்கள் ஒரு நாற்பது பேரை வச்சு இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதிகமான பேர்களை பார்த்து அவங்களே பராமரிக்கணும் ஆசை இருக்கு. அதுக்கு மிகவும் முக்கியமா எங்களுக்கு தேவைப்படுகிறது கட்டிடம். இதற்காக நாங்கள் கொளத்தூர்ல வாங்கியிருக்கிற பகுதியில கட்டுமான பணிக்கு நீங்கள் உதவும்படியாக மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கட்டுமான பணிக்கு பணமாகவோ இரண்டாயிரத்தி ஐநூறு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று கொடுக்கும் நன்கொடையாளர்கள் பெயர் வந்து கல்வெட்டுல பொறிக்கப்படும். எங்களுக்கு பணமாக மாத்திரமல்ல, பொருளாகவோ பீசான், எம்சான், ஜன்னல், கதவு, கம்பி, சிமெண்ட் இப்படின்னு பல வகைகளை கொடுத்து வரலாம். எங்களது ஒரே நம்பிக்கை உங்களுடைய வாழ்வாதாரத்தை சேர்ந்திருக்கிறது. எங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம் உங்களுக்காக. எங்கள் வளமான வாழ்க்கை உங்கள் கைகளில், நம்பிக்கையுடன். நன்றி.
இல்லத்துல நான் பதினோரு வருஷமா தங்கி தங்கி பணியாற்றி வருகிறேன். எங்களுக்கு கட்டிட முக்கியமாக கட்டிட பணிக்காக எங்களுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்கக்கூடிய நன் கொடுத்து உதவக்கூடிய நன்கொடை வசதிகள் எங்களுக்கு எங்களை மிகவும் அருமையாக வாழ வைக்க போகுது. நீங்க கொடுக்க வேண்டிய ஜல்லி, சிமெண்ட், மணல் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் நன்றி.